இந்தியா பாகிஸ்தான் உள்ளிட்ட ஐந்து நாடுகளின் போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் மீண்டும் தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் முனைப்பான தாக்குதலில் இந்திய ராணுவம் ஈடுபட்டது. இப்போது திடீரென போர் நிறுத்தம் என்ற அறிவிப்பை இந்தியா வெளியிட்டது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்லும் அமெரிக்க அதிபர் தெரிவித்து வந்தார். ஆனால் போர் நிறுத்தத்தில் மூன்றாவது நபர் தலையீடு இல்லை என இந்தியா சார்பில் நாடாளுமன்றத்தில் கடந்த வாரம் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் உள்ளிட்ட ஐந்து நாடுகளின் போரை நிறுத்தியதாக முப்பற்று மூன்றாவது முறையாக கூறியுள்ளார். வர்த்தக ஒப்பந்தம் மூலம் அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் அனைத்து நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்தார்.
We stopped uh, a lot of countries from war, India and Pakistan. We stopped a lot of countries.
அதிபர் ட்ரம்ப் பேச்சு குறித்து பிரதமர் எப்போது தெளிவான விளக்கத்தை கொடுப்பார் என காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. அக்கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில் பிரதமர் மோடி ஏன் நாட்டின் கௌரவத்தை சமரசம் செய்தார், நமது துணிச்சலான ராணுவம் வெற்றி பெற்ற போது அழுத்தத்தின் கீழ் அவர் ஏன் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டார் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது.